திராவிட சூரியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் K N Arun Nehru.
Welcome to the imperfect show.
Comment show comment show.
Ah comment show imperfection சொல்லிட்டேனா?
ஆமா, கமெண்ட் ஷோக்கு நம்ம மக்களை வரவேற்கும் போது இன்னொருத்தவங்களை நம்ம ஸ்டூடியோக்கே வரவேற்கலாம்.
நிச்சயமா அவங்க வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், பிஜி பண்றாங்க, எம்ஏ ஜேர்னலிசம் வந்து படிக்கிறாங்க.
ம் ஆமா, ம் எத்திராஜ் காலேஜில் எம்ஏ ஜேர்னலிசம் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கிறாங்க சுரேயா. அவங்க நம்ம ஷோவை பார்த்துட்டு நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கதா சொன்னாங்க.
அவங்க அதை வச்சுதான் அவங்க ஃபைனல் அந்த ப்ராஜெக்ட்டுமே எடுக்க போறாங்கன்னா, அவங்க தான் அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய டாப்பரும் கூட.
ம்
அவங்கள இன்வைட் பண்ணலாமா ஷோக்கு?
ஆமாம், ம் நம்ம ஷோவை பார்த்து டாப்பர் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக இன்வைட் பண்ணியே ஆகணும். அவங்கள கூப்பிட்டு, சுரேயாவை கூப்பிட்டு நம்ம பேசிடலாம்.
ஓகே, இம்பர்ஃபெக்ட் ஷோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? எவ்வளோ வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லை, நைன் மந்த்ஸ் தான் பார்த்துட்ருக்கேன். என் அண்ணன் வந்து ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்ருக்காங்க.
Okay
அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
ஓகே, பார்த்து இதை பார்த்து என்ன ஏதோ பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்களே, என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நான் வந்து human rights and duties allied கேட்டிருந்தேன். இந்தியன் ஹிஸ்ட்ரி, பாலிட்டிக்ஸ், அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் எழுதுவேன். ஒரு தடவை எனக்கு ஒரு ஹியூமன் ரைட்ஸ் டியூட்டிஸ் எக்ஸாமுக்கு படிக்காமலே போயிட்டேன்.
ம் ம்
கொஸ்டினில் ஜீரோ எஃப்ஐஆர்னு ஒன்று இருந்தது. அது என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஷோவில் வந்து நீங்கள் மணிப்பூர் பற்றி பேசும்போது இதை பற்றி சொல்லியிருந்தீங்க. அதனால அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த ஃபுல் டென் மார்க் எழுதி எயிட் மார்க்ஸ் வாங்கிட்டேன்.
Oh super, eight marks, wow,
eight marks நம்ம பேசுனதுக்கு எயிட் மார்க்ஸ் தான் கிடைச்சதா? ரெண்டு மார்க் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
correct. இன்னும் அதான் கமெண்ட் சொல்ல இன்னும் டீட்டெயிலாக பதில் சொன்னோம்னா நிறைய மார்க்கும் போய் சேருங்கிறதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா,
சரி, ஃபைனல் இயர் அந்த எக்ஸாம் அந்த ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணணும்ல, அது இம்பர்ஃபெக்ட் ஷோல இருந்து தான் எடுத்ததா நீங்க சொன்னீங்க, அது என்ன ஏதுங்கிறத?
அது அடிக்கடி நீங்கள் பாலிட்டிக்ஸும் எப்படி சினிமாவும் டிராவிடியன் பாலிட்டிக்ஸ் அண்ட் சினிமா ரொம்ப ஒன்றி இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு.
ம்
அந்த டாபிக் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரீக் செஞ்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக விஜய் கூட பாலிட்டிக்ஸ்க்கு வந்தோடனே எல்லோரும் எப்படி he they will definitely choose him as C M. அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் கூட they wanted to choose him as C M just because of his face value from the movies.
ம்
அதனால நான் வந்து இந்த நீங்கள் வந்து ஒரு பராசக்தி இது மூவிக்கு வந்து நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மூவி கூட நான் போய் பார்த்தேன்.
ம் ஓ
It it is like the starting of Dravidian politics in cinema. அந்த அந்த மூவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னோட ரீசர்ச் ப்ரா ப்ராக்ரஸ் நான் கொண்டு போனேன்.
ம்
So show has inspired my
okay, thank you.
thank you. எங்கள் ஷோவையும் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்க.
சரி, ரொம்ப நன்றி. இன்னும் இந்த ஷோல என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க ஒரு வியூவரா?
வியூவெல்லாம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருக்கும். இந்த ஷோ பார்த்து நான் எப்போ சிரிச்சுட்டே இருந்தேன். Daily seven o'clock serial மாதிரி பார்த்துடுவேன்.
ம்
அந்த ஃப்ரெ இந்த ரெஃபரன்ஸ் என் அண்ணன் கூட எனக்கு பேசி சிரிக்க ரொம்ப ஜாலியாக இருக்கும். கேஎஸ் அழகிரி அடுத்து காங்கிரஸ் முன்னாடி தலைவராக இருந்தார், அந்த ஜோக்லாம் சொல்லி we always laugh. இந்த ஷோவில் பார்த்தா இதில் இருக்க நீங்கள் சொல்கிற ரெஃபரன்சஸ், ஜோக்ஸ் எல்லாமே பொலிட்டீஷியன்ஸ் பற்றி it is very entertaining.
ம்
அப்புறம் very informative. You are never leaning towards any parties. Like நீங்கள் வந்து நடுநிலைமையாக தான் சொல்லுவீங்க. உங்கள் தோழமை சுட்டல் சில சமயம் ரொம்ப தோழமையாக இருக்கும்.
சொல்லி ஓகே, ஏன் சொல்லி திடீர்னு சிரிச்சீங்க?
அது என்ன சம்டைம்ஸ் அது கொஞ்சம் ரொம்ப லீனியண்ட்டாக சொல்கிறாங்களோ இந்த பார்ட்டிக்கு மட்டும் அப்படின்னு இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது, நீங்கள் நியூட்ரலாக சொல்லுவீங்க.
ஓகே, அதை தெளிவுபடுத்தணும். ஏன்னா கீழே நிறைய பேர் வந்து சொம்புன்னு திட்டுவாங்க, சங்கின்னு திட்டுவாங்க. அப்ப ரெண்டு திட்டுவாங்கிறப்ப நமக்கு தெரியும் ஓகே கரெக்டாக தான் பண்றோம் அப்படின்னு.
ம்.
அது தொடர்ந்து வாட்ச் பண்றவங்க சொல்றப்ப சந்தோஷமா தான் இருக்கு.
ம்.
சிறப்பு. தொடர்ந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்களா
நான் ஸ்டோரியில் கூட போட்டு டெய்லி பாருங்கள். உங்களுக்கு எனக்கு எல்லாமே தெரியும்னு கிடையாது, எனக்கு ஏதோ ஒன்று தெரியுங்கிறதுக்கு ரீசன் வந்து இந்த ஷோ தான்.
இல்லையா?
சம்டைம்ஸ் பாலிடிக்ஸ் பற்றி எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்காக பார்க்கும்போது எனக்கு தூக்கம் வரும், எனக்கு ஒன்றுமே புரியாது. டெய்லி நியூஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கடுத்து I actually got got the grasp of it because of show.
Thank you, thank you so much.
Okay, thank you. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். கே எஸ் அழகிரி தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் இதை பார்த்தா. ஓகே, ம், thank you.
Thank you Suraiya, நன்றி.
வள்ளி ராமநாதன் அப்படிங்கிறவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, வடலூர்ல என்னதான் பிரச்சனை பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பெருவழி தத்துவத்தை உலகத்துக்கு கொடுத்தவர், ஒளிநிலை வழிபாடை எல்லாருக்கும் வந்து கத்துக் கொடுத்தவர் தான் வள்ளல் பெருமான். இவர் வந்து சத்தியஞான சபை அமைச்சாரு. அந்த சத்தியஞான சபை அமைக்கப்பட்ட அந்த இடம், அந்த நிலம்ங்கிறது பார்வதிபுரம் மக்கள் வள்ளல் பெருமானுக்காக கொடுத்தது. எண்பத்தி நாலு காணி நிலங்களை கொடுத்துருக்காங்க. அது ஏக்கர் கணக்கா பாக்குறப்ப ஒரு நூத்தி ஐந்து ஏக்கரா அது இருக்கு இப்ப.
ம்.
ஆனா அதுலயும் இப்ப ஆக்கிரமிக்கப்பட்டு அறுபத்தஞ்சு ஏக்கர் மட்டும் தான் இந்து அறநிலைத்துறையிட்ட இருக்கு. அதுவும் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் எல்லாத்தையும் நீங்க மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி தான் இருக்காங்க. அவங்களும் மீட்டெடுக்கிற முயற்சியில இறங்குறோம் இறங்கலங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த வடலூர்ல சத்தியஞான சபை அமைஞ்சிருக்குல்ல, அது வந்து எண்கோண வடிவுல வந்து அமைஞ்சிருக்கும். இது வந்து வள்ளல் பெருமானால் அமைக்கப்பட்ட அந்த ஸ்தலம்ங்கிறது அப்படிதான் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்ஹும்.
என்ன காரணம்னா, இந்த இடத்துக்கு நிச்சயம் ஆண்டுகள் போக போக ஒளிதான் கடவுளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, ஜோதி தான் கடவுளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வருவாங்க, தரிசனம் பண்ணுவாங்க. அப்ப எள்ளு போட்டா கூட எள்ளு விழுகாத அந்த இடத்துல அவ்வளோ மக்கள் கூடுவாங்கிறதுக்காக தான் ஒரு பெரு வெளிய ஒரு வெட்ட வெளியா விட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அரசு என்ன அறிவிச்சிருக்குன்னா, அங்க வந்து வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை நிறுவ போறோம் அப்படிங்கிறாங்க அந்த நிலத்துல.
ம்ஹும்.
அது வந்து வள்ளல் பெருமான வழிபடுறவங்களுக்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது. அது காரணம் என்னன்னா, வள்ளலார் ஒரு காரண காரியங்களோட தான் அப்படி அமைச்சிருக்காரு. ஏன்னா இப்ப தைப்பூசம் இப்ப வந்தது இல்ல, தைப்பூசத்துக்கு இருபது லட்சம் மக்கள் அங்க போயிருக்காங்க.
ம்.
இருபது லட்சம் மக்களும் அங்க நின்று வந்து தரிசிச்சிருக்காங்க. அப்ப இடம் தேவையில்லை அந்த இடத்துல, அங்க வந்து பில்டிங் கட்டிக்கிட்டா எப்படி தரிசனம் பண்ண முடியும்? அதான் அவருடைய கோட்பாடுக்கு எதிரானது அப்படின்லாம் சொல்றாங்க. முரணானது, தவறானதும் வந்து பேசுறாங்க. ஆனா இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு அந்த திட்டத்துல இருந்து பின்வாங்கவே கிடையாது, கட்டப்போறோம்னு சொல்றாங்க. மெயினா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, டூரிசம் டெவலப் பண்றதுக்காக தான் பண்றாங்க, ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் என்ன, ஆய்வு மையம் இந்த இடத்துல கட்ட வேண்டிய அவசியம் என்ன, நீங்க கட்டுங்க, வேற இடத்துல கட்டுங்க. வள்ளல் பெருமானது ஒரு காரண காரியத்தோட தான் அதை பண்ணியிருக்காரு, இங்க கட்டாதீங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் பின் வாங்கலைங்கிறதான் பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
ம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு நிறைய மார்க்கமுமே அன்பை போதிக்குது. இது வந்து அகம் நோக்கி செல்லக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு மார்க்கமா தான் வந்து வள்ளல் பெருமான் வழிபடுறவங்க வந்து இருக்காங்க. ஒவ்வொரு தனி ம-, தனி மனிதனும் செம்மைப்படுத்தணுங்கிறத நோக்கம் தான் வந்து ஜோதி வழிபாடு. அதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க வள்ளல் பெருமானை வழிபடுறவங்க.
ம்.
அதனால தமிழ்நாடு அரசு இது வந்து பின் வாங்கணும் இந்த, இந்த முடிவுல இருந்துன்னு வைக்கிறாங்க. பட் போக போக தான் வந்து தெரியும்.
ம்.
இதுல என்ன ஒரு பியூட்டினா, இருபது லட்சம் மக்கள் போயிருக்காங்கல்ல, இருபது லட்சம் மக்களுக்கு சமைக்கணும்னா எப்படி சமைக்கணும்?
ஆமா. ம்.
இப்ப வந்து ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு சோறு போடுறாரு அப்படின்னு பேசுறாங்க. அம்பானியோடைய திருமண விழாவுக்கு, மகன் திருமண ஆனந்த் அம்பானியோட திருமணத்துக்கு ஐம்பத்தோராயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறாங்க.
மகன் திருமணத்தை.
மூணு நாளைக்கு மூணு வேளைங்கிறது பெரிய பேசு பொருளா இருக்கு. இது வந்து ஒரு நூற்றாண்டா நடந்துகிட்டு இருக்கு, நூறு ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இருபது லட்சம் பேர் சாப்பிட்டுருக்காங்க.
ம்.
இப்ப நம்ம, நம்ம மாநிலத்துல இருபது லட்சம் பேருக்கு ஒரு இடத்துல சாப்பாடு போடுறது எவ்வளவு பெரிய விஷயம். அது இல்லாம இருபது லட்சம் பேருன்னா கேஸ் அடுப்புலாம் பத்த வைக்கிறது கிடையாது, விறகடுப்பை வச்சு இருபது லட்சம் பேருக்கு சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், மோருன்னு போட்டு ஒரு, ஒரு ஃபுல் மீல்ஸ் போட்டு அனுப்புறாங்க.
விறகடுப்புல.
இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு மகத்தான ஒரு விஷயம்.
ஆமா.
இதை வந்து இவ்வளவு பேரோட நம்பிக்கை இருக்கு, இவ்வளவு பேரோட இது இருக்கு, அது நிறுவனருடைய ஒரு காரணத்தோட தான் நிறுவிருக்காங்கிறப்ப தமிழ்நாடு அரசு யோசிச்சு செயல்படுத்தணுங்கிறதான் அவர் கோரிக்கையா வைக்கிறாங்க.
ம்.
அதான் இப்ப சர்ச்சை ஆயிருக்கு வடலூர்ல.
ஆமா. ம். வடலூர்ல தான் பிரச்சனையா இருக்கு. கண்டிப்பா அரசு வந்து வள்ளலார் பத்தி எல்லா மக்களுக்கும் போய் சேரணுங்கிறது ஒரு சரியான விஷயம்தான். ஆனா அந்த ஆய்வு மையத்தை வேற ஏதாவது ஒரு இடத்துல அமைக்கணுங்கிறது தான் வள்ளலார் ஆதரிக்கிறவங்க, வள்ளலாரை பின்பற்றுறவங்களோட கோரிக்கையா இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ, மீதி இருக்கிற நிலத்தையும் மீட்கணும்.
ம். சுவாமிநாதன் அப்படிங்கிற நேயர் வந்து வாட்ஸ்அப் வழியா கேட்டிருக்காரு. என்னன்னா, அந்த உச்சநீதிமன்றத்தை தொடர்பு படுத்தி கிருஷ்ணர் அந்த சுதாமா கதை சொல்லி விமர்சிச்சதா ஒரு காணொலி போயிட்டு இருக்கே, பிரதமர் மோடி இதை பத்தி விமர்சிச்சதா ஒரு காணொலி போகுதே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
அஹ் அந்த காணொலி வந்து உண்மைதான். அதாவது உச்சநீதிமன்றத்தை இதற்கு முன்னாடி ஒரு பிரதமர் நேரடியாவோ இல்லை மறைமுகமாவோ இந்த மாதிரி ஒரு நீதித்துறை மேல ஒரு பெரிய விமர்சனமோ ஒரு கேலி கிண்டலோ பண்ணதில்லை. பட் முதல் முறையா பிரதமர் மோடி வந்து இதை பத்தி பேசியிருக்காரு. என்ன கதை அப்படின்னா, ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் தலைவர் நீண்ட காலமா உத்தரப்பிரதேசத்துல இருக்காரு. இப்ப காங்கிரஸ் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கல்ல, ராமர் கோயிலுக்கு நாங்க யாரும் போக போறதில்ல, கலந்துக்க போறதில்ல அப்படின்னா. ஏன்னா அழைப்பு வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கும் வந்திருந்தது, சோனியா காந்திக்கெல்லாம் வந்திருந்தது. இது வந்து பாஜக வந்து ஒரு அரசியல் விழாவா மாத்துறாங்க, அவங்களுக்கான அந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு மத விழாவா இதை கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க கலந்துக்கல காங்கிரஸ்ல இருந்து. இதை ப கடுமையா எதிர்த்தாரு ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம்.
ம்.
நீங்க போகணும் காங்கிரஸ்ல இருந்து, எப்படி போக மாட்டேன்னு சொல்லுவீங்கன்னு தொடர்ந்து கடுமையா விமர்சிச்சுட்டே இருந்தாரு தலைமையை. அவரை கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கல்கி, அதாவது விஷ்ணுவோட பத்தாவது அவதாரம் கல்கி பிறக்க போற இடம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அடிக்கல் நாட்டினாங்க. நம்ம கூட அதை ஷோல சொல்லியிருந்தோம்.
ம்.
அந்த விழாவுக்கு வந்து அந்த அந்த கோயிலுக்கான நிர்வாகி,
அந்த மாவட்டத்துலலாம் பிறப்பாருன்னு அங்க அடிக்கல் நாட்டினார்.
ஆமா, அந்த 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 அடிக்கல் நாட்டினாங்கல்ல ஒரு கோயில், அந்த நிர்வாகத்துல இவரு இந்த பிரமோத் கிருஷ்ணம்ங்கிறவரும் இருக்காரு.
ம்.
அவர் வந்து பிரதமர் மோடி வரணும் இந்த அடிக்கல் நாட்டு விழாக்குன்னு கூப்பிட்டதன் பேர்ல தான் மோடி வந்து அங்க போய் அந்த கல்கி தாம்ங்கிற அந்த கல்கி கோயிலுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாரு. அங்க பேசும்போது மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி பிரமோத் கிருஷ்ணம் வந்து பேசும்போது சொன்னாரு, நீங்க வந்து ஏதாவது ஒரு எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒண்ணு கொடுக்கறதுக்குன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
ஆனா என்கிட்ட கொடுக்கறதுக்குன்னு எதுவும் கிடையாது, என்கிட்ட உணர்வுகள் மட்டும்தான் இருக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மோடி.
ம். மோடி என்ன அவர் தான் ஏழை தாயின் மகன்ல. ம்.
ஆமா, அதனால அவர்கிட்ட எதுவும் இல்லை போல கொடுக்கறதுக்கு, உணர்வுகளை வேணா நான் தரேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்குதான் அந்த கிருஷ்ணரை பத்தின புராண கதை அதை வந்து அங்க சொல்றாரு. கிருஷ்ணருக்கு நண்பர் சுதாமா வந்து உணவு கொடுத்தாரு. இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து இப்ப வெளியாயிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை எடுத்து ஒரு பொதுநல வழக்கு வந்து போட்டிருப்பாங்க.
ம்.
போட்டது மட்டும் இல்லாம இதை உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சிருப்பாங்க. விசாரிச்சுட்டு கிருஷ்ணர் ஏதோ வாங்குறாரு, இவர் ஊழல் செய்யறாருன்னு அந்த வீடியோ வச்சு ஒரு தீர்ப்புமே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொல்றாரு.
ம்.
இது உச்சநீதிமன்றம் கால சூழல்லாம் மாறி இருக்கு அப்படி அப்படின்னு இருக்கிறத குறிப்பிடுறாரு.
ம்.
உச்சநீதிமன்றத்துல எதுவுமே பெருசா எதுவும் கண்டுக்காம எல்லாம் நீதிக்கு எதிராக வந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காங்க, நீதித்துறையை ஒரு சீர்குலைஞ்சிருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இந்த கதையின் மூலமா பிரதமர் மோடி வந்து உருவாக்கியிருக்காரு. அதை சொல்லிட்டு இந்த கதையை முடிச்சுட்டு, அதனால நீங்க வந்து எனக்கு எதுவும் கொடுக்க வேணாம், நீங்க எனக்கு உணர்வுகளை மட்டும் கொடுங்கன்னு அந்த பிரமோத் கிருஷ்ணனை பார்த்து பேசியிருந்தாரு பிரதமர் மோடி. இது ஒரு சர்ச்சையா இருக்கு, அந்த காணொலி தான் பரவிட்டு இருக்கு. இது ஏன் அப்படி பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்துல ரெண்டு தீர்ப்புகள் வந்து பேரடியா வந்து பாஜகவுக்கு வந்து அமைஞ்சிருந்தது. ஒண்ணு வந்து அந்த சண்டிகர் மேயர் தேர்தல், அதுல ஆம் ஆத்மி வந்து இருபது ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு இருபது வாக்குகள் கிடைச்சும் பதினைந்து வாக்குகள் கிடைத்த பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றாருன்னு அந்த தேர்தல் அதிகாரி அனில் வந்து அறிவிச்சாரு. அப்ப அந்த சீட்டுல வந்து இவரே வந்து கொஞ்சம் இன்டூ மார்க்லாம் போட்டு அந்த சீட்டு எட்டு வாக்குகள் செல்லாது அப்படின்னு ஆம் ஆத்மி வேட்பாளரை ரிஜெக்ட் பண்ணாரு.
ம்.
இது வந்து அவரு பண்ணதை அந்த சிசிடிவி எல்லா ஆங்கிள் இருந்தும் எடுத்து போட்டு அதை உச்சநீதிமன்றமும் பார்த்துட்டாங்க.
ம்.
தேர்தல் ஜனநாயகத்தை நசுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இதுவரையும் இல்லாத அளவுக்கு ஒரு உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி எப்பவும் மறு வாக்குப்பதிவு இல்லை மறு எண்ணிக்கைன்னுலாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆம் ஆத்மி தான் வெற்றி பெற்றாங்கன்னு அந்த வீடியோவை பார்த்து அறிவிச்சாங்க.
ஏன்னா அவங்களே எண்ணுனாங்க உட்காந்து, உச்ச நீதிமன்றமே வாக்குகள் எண்ண மாட்டாங்க, என்னைக்கு எண்ணிட்டு சொல்லுங்க நாங்க தீர்ப்பு கொடுக்குறோம்லாம் சொல்லுவாங்க, சப்மிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம் சொன்ன
அவங்களே உட்காந்து என்ன கட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் வேற.
ஆமா, இதுவும் வந்து அந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு தான் இது.
ம்.
அதை தான் ஒரு வேளை குத்தி காட்டுறாரோ மோடி வீடியோவை பார்த்துட்டு.
ஏன்னா ஆமா, அந்த வந்து சில தினங்களுக்கு பிறகுதான் ஒரு ஒரு இரு நாட்கள்லாம் அந்த இதுல இருந்து கலந்துகிட்டு பேசுறாரு உச்ச நீதிமன்றத்தை பத்தி.
ம்
அதனால அந்த கேள்வி எழுது.
ஆமா ஆமா அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தேர்தல் பத்திரங்கள் தேர்தல் பத்திரங்கள்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அது மூலமா பல கோடி ரூபாய் யார்கிட்ட இருந்து வாங்குறோமே தெரியாம ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல பாஜக தான் அதுல லாபம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதுவுமே ரத்து பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றம். இது ரெண்டுமே சந்திரசூட் அமர்வு தான் பண்ணாங்க. அந்த டைம்லலாம் சந்திரசூட்டை பத்தி அவர் ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட்டு, அவர் ஜனநாயகத்துக்கு எதிரானவர், ஆன்டி இண்டியன்லாம் சில சோசியல் மீடியா போஸ்ட்லாம் வந்துச்சு. இந்த போஸ்டெல்லாம் எடுத்து மிச்சிகன் யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வுல வந்து இதை பண்ணவங்க பெரும்பாலானவர்கள் பாஜகவோட ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறதுமே தெரிய வந்திருக்கு. ஸோ இதே சந்திரசூட் வந்து ராமர் கோயில் கட்டலாம் அந்த இடத்துல, சர்ச்சைக்குரிய இடத்துலன்னு தீர்ப்பு வந்தப்ப நீதித்துறை நிலைநாட்டி இருக்காங்க. நம்ம உச்ச நீதிமன்றம்லாம் பயங்கரமா பாராட்டிட்டு இருந்தார் பிரதமர் மோடி. இப்போ உச்ச நீதிமன்றத்தை விமர்சிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் காரணமா இருக்கும்னு சொல்றாங்க.
இதை பத்தி நம்ம ஜூனியர் விகடன் விகடன்லையுமே மூத்த பத்திரிகையாளர் பழனியப்பன் சார் வந்து ஒரு கட்டுரையுமே எழுதியிருக்காரு. இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு சுவாமிநாதன் சார்.
ம்
அவருக்குமே அந்த பதில் இதுதான் பதில். அவர் விமர்சிச்சிருக்காரு, உண்மைதான் அந்த காணொலி.
ஆக்சுவலி அவங்க சொல்றாங்க ராமர், ராமருக்கு டிரான்ஸ்பரன்சி இருந்தது.
ம். ம்.
அவர் வந்து மீட்டிங் போடுறப்ப இப்ப நம்ம சொல்றோம்ல அணில் குரங்கு அதெல்லாமே உதவி பண்ணதா சொல்றாங்களா, எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் மீட்டிங்கே போடுவாரா ராமர்.
ம். ம்.
ஏன்னா நம்ம பேச எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா.
அதே மாதிரி ராமர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்.
ஆ.
அது மாதிரி எப்படி இதெல்லாம் இது சொன்னா கோவப்படுறாங்க.
இல்ல, ஆனா இவரும் அமித்ஷா நட்டாவெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு ப்ரோ. அவருக்கு கட்சி வளர்க்க உதவுறவங்களாம்.
அதெல்லாம் போடுறாருப்பா. டிரான்ஸ்பரன்சி சொல்றேன். சண்டிகர்ல டிரான்ஸ்பரன்சி கிடையாது, தேர்தலில் டிரான்ஸ்பரன்சி கிடையாது, கட்சிக்குள்ள இருக்கு
ஓகே. ஆனா வந்து ஓ நீங்க சொல்றது கட்சிக்குள்ள அது மாதிரி பண்றாங்க, மக்கள்னு வரும்போது விவசாயிகளை கூப்பிட்டு பேசாம அடிச்சு விரட்டுறாங்க.
அது டிரான்ஸ்பரன்சி இல்லை இல்ல, அதுக்காக.
ஓ, அந்த மாதிரி சொல்றீங்க. ஆமா, கரெக்ட் தான். பழைய நாணயங்கள்லாம் அதிக விலைக்கு விற்கிறதா சொல்லிட்டு யூடியூப்ல வீடியோலாம் வருதே, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரன் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காங்க.
ஆமா, இது நிறைய ஃப்ராடும் நடக்குது, அதனால எடுத்து நம்ம வந்து பேசுறோம்.
ம்.
நிறைய பேருக்கு நிறைய ஹாபிஸ் இருக்கும். நிறைய பேர் பாட்டு பாடுவாங்க, நிறைய பேர் எழுதுவாங்க, நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் வந்து செடிகள் வளர்ப்பாங்க, நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹாபி இருக்க மாதிரி இது ஒரு ஹாபி தான், இந்த பழைய பொருட்களை வந்து சேகரிக்கிறது அப்படிங்கிறது.
ம்.
நிறைய பேர் ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணுவாங்க, பல பேர் இந்த நாணயங்கள் கலெக்ட் பண்ணுவாங்க, ரூபாய் நோட்டுகள் கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த காலத்துல என்னன்னா ஒரு ஹாபியை கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க, அது சேலுக்காகலாம் இருக்காது, தனக்கு பிடிக்க ஒரு விஷயம் அதுக்காக வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப எதுக்கு நிறைய பேர் சேகரிக்கிறாங்கன்னா விற்கிறதுக்காக தான் சேகரிக்கிறாங்க. அது காரணம் என்னன்னா இப்ப நிறைய தளங்கள்லாம் வந்திருக்கு, ஓஎல்எக்ஸ், குவிக்கர், இந்த மாதிரி நிறைய நிறைய தளங்கள் இருக்கிறதுனால அதுல போ அதுல வந்து நீ வந்து அந்த ரெண்டு ரூபா காயின் வந்து இந்தியா மேப் போட்டு இருக்கும்ல,
ம்ஹும். ஆமா.
அது வச்சிருக்கியா?
ம்.
வச்சு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கலாம் அது.
அஞ்சு லட்சம் ரூபாயா?
ஆனா யாரும் வாங்குவாங்கன்னு தெரியல.
சரி, இந்த சில வருடங்களுக்கு முன்பு காணாம போச்சு ஐநூறு ஆயிரம் ரூபாய், அதெல்லாம் எவ்வளவு போகும்?
அதெல்லாம் வந்து ஆர்பிஐ தான் வந்து வாங்கிட்டாங்களே இப்ப, அதெல்லாம் போட்டு விற்க கூடாதுப்பா,
ஓ, விற்க கூடாதா? அப்ப இது இதெல்லாம் மட்டும் விற்கிறாங்க.
இதெல்லாம் தடை செய்யப்படலையே.
ஓ, இதெல்லாம் அப்படியே
இது எங்க ரெண்டு ரூபா காயின் வந்து எங்க தடை செய்யப்பட்டிருக்கு வந்துட்டு?
ரெண்டு ரூபா தடை செய்யப்படல. அந்த அந்த காலத்துல இந்த ஓட்டக்கால்னாலாம் இருக்கும்ல,
அதெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதெல்லாம் வந்து இதுதானே பல ஆன்டி ஆன்டிக் ஐட்டம்ஸ் தானே.
ஆன்டிகா மாறிடுச்சு, ஒரு மாறிடுச்சு. ம்.
அது நம்ம இங்கே கூட வாங்கலாம், இந்த மூர் மார்க்கெட்ல வாங்கலாம், இல்ல பட பல இடங்களையும் இப்ப விற்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா சென்டிமெண்ட் ஒன்று இருக்கு அதுல.
ம்.
வாங்கிச்சா நமக்கு பணம் சேரும், நம்ம செல்வம் செழிக்கும் அப்படின்லாம் வாங்குவாங்க.
அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அதை வாங்கி வச்சதுக்கு அப்புறம் நமக்கு பணம் சேருமா?
இது பகுத்தறிவு, இது லாஜிக்கான ஒரு கேள்வி.
ம். சரி,
ஆனா வாங்குறவங்க இருக்காதான் செய்யறாங்க. அஞ்சு லட்சம் வாங்குவாங்கன்னு தெரியல. நான் ஓஎல்எக்ஸ்ல பார்த்தப்போ அது வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அது ரெண்டு ரூபாயின்னு போட்டிருந்தாங்க. ஆனா வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
போறேன், தேடுறேன். ம்.
அந்த அஞ்சு ரூபா நோட்டு இருக்குல்ல, அதை வச்சு ஐம்பதாயிரம் ரூபாயா அந்த அஞ்சு ரூபா நோட்டு.
ஆமா. ஆ.
பின்னாடி அந்த வில்லேஜ் லுக்ல இருக்கும் பாத்திருக்கியா, டிராக்டர் ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ம். ஒரு கிரீன் கலர், லைட்டா கிரீன்.
ஆஹ் அதை வச்சா அது ஐம்பதாயிரம் ரூபாயா அது.
அது ஐம்பதாயிரம் ரூபாயா? தேடுறேன், தேடி எடுக்கிறேன்.
ம்.
ஓகே, இதனாலதான். ஆனா என்னன்னா ஆர்பிஐயே ஒரு சர்க்குலர்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க.
ஓகே.
ஏன்னா நாங்க ஆர்பிஐ பதிவு செய்யப்பட்ட ட்ரேடர், நாங்க வந்து பழைய நாணயங்களை விற்கிறவங்க.
ம்.
ஏன்னா மக்-, மக்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்தென்டிக் தேவை, ஒரு கிரெடிபிலிட்டி இருந்தா மட்டும்தான் வாங்க வருவாங்க.
ம், ம். கண்டிப்பா. ம்.
ஏன்னா பழைய ஓட்டக்கால்னான்னு சொல்லிட்டு எதனா வந்து ஓட்டக்கால்னா அடிச்சு கொடுத்துட்டா வா-, ஏமாறுறோமோ அப்படின்னு என்ன வரும்ல.
ஓட்டைய போட்டு. ம்.
அதனால நாங்க ஆர்பிஐ பதிவு செய்யப்பட்ட, ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட விநியோகஸ்தர்கள்லாம் வாங்குவாங்கல்ல. அப்ப ஆர்பிஐ அங்கீகரிச்சிருக்கு நல்லவர் தானே, அதுதான் ஆர்பிஐ சொல்லியிருக்கு.
ம்.
அந்த மாதிரி நாங்க எந்த நபரையும் நியமிக்கல, எந்த நிறுவனத்துக்கும் நான் அங்கீகாரம்லாம் கொடுக்கவே இல்லை, அந்த மாதிரி நம்பி ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது உங்களுடைய ரிஸ்க் தான் வாங்குறதுங்கிறது.
ஓகே. கவனம் தேவை அப்படின்றீங்க.
ஆமா, நீங்க இந்த ஆந்திராலாம் போனீங்கன்னா பல்லவர் காலத்து காயின்லாம் விற்கிறாங்களா அங்க.
ஓஹோ! சரி, சரி.
எவ்வளவு நூறு ரூபா, நூறு ரூபா பல்லவர் கால விஜய் விஜயநகரத்து காலத்து அந்த காலத்து இது இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காங்கப்பா.
நூறு ரூபாய்க்கே பல்லவர் பல்லவர் ரேட்டு ரொம்ப கம்மி. ஓ! சோழர் காலத்து இதெல்லாம் எவ்வளவுக்கு போகும் தெரியலையே.
சோழர் காலத்து தஞ்சாவூர்ல பார்க்கலாம் இன்னைக்கு. அது ஒரு சின்ன கல்லு மாதிரி இருக்கு, அந்த கல்லா இல்ல காயினா கன்ஃபியூஸ்லாம் ஆக வேண்டியது இருக்கு.
ம். ஆமா.
இப்ப நீ சென்னையிலேருந்து திருச்சியெல்லாம் போனீங்கன்னா நிறைய ஹோட்டல்லாம் கூட விற்கிறாங்க இப்ப.
ஆமாமா. நான் கூட பார்த்த மாரி இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சில இது வந்து ஃபேக்கு, டூப்ளிகேட்ஸா கூட இருக்கும் அப்படிங்கிறதான் செய்தி.
ஆமா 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 ஆமா. ஆனா ஆர்பிஐ எங்கேயும் யாரையும் விற்கவும் சொல்லல, அங்கீகாரம் கொடுக்கல. அதான் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பிரதமர் மோடி திடீர்னு தூக்கி பிடிக்க காரணம் என்னன்னு சொல்லிட்டு ரமேஷ்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. வேற என்ன, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, அதனால தூக்கி பிடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இங்க திமுகவை தூக்கி பிடிக்க முடியாது, ஏன்னா திமுகவே காலி ஆகும்.
ம்.
திமுகவை தூக்கி பிடிச்சி அண்ணாவை தூக்கி பிடிக்கணும், பெரியாரை தூக்கி பிடிக்கணும், கலைஞரை தூக்கி பிடிக்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது வேலைக்கு ஆவாது. அ.
வேற யார் இருக்கா நமக்கு இங்க பேசும் கிடையாது. வேற யார் இருக்கா, யாருக்கு சொன்னா வாக்கு விழுகும், ஓகே எம்ஜிஆர் ஜெயலலிதா எடுத்து பேசிடலாம்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்கிறதா சொல்றாங்க.
குஜராத்துக்கு வந்து வல்லபாய் பட்டேல் மாரி.
பட்டேல் பட்டேல் காங்கிரஸ்காரரு சிலையெல்லாம் வச்சாங்க.
ஆமா. ஆ.
ஏன்னா உங்களுக்கு பேஸே இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு.
அங் ஒண்ணு சொல்றதுக்கு பேர் சொல்ற அளவுக்கு தலைவர் இல்லைங்கிறனால எங்க தலைவரை கடன் வாங்கிக்கிறாங்கன்னு காங்கிரஸ்லயே சொல்லுவாங்க.
அதான் சரி.
ம்.
இப்ப என்னன்னா இந்த கூட்டணி உடைஞ்சதுக்கு காரணம் அதிமுக பிஜேபி கூட்டணி, இந்த என்டிஏ கூட்டணியிலேருந்து அதிமுக விலகிறதுக்கு காரணம் அண்ணாமலை சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்.
ஜெயலலிதா ஊழல்வாதி, அவங்க வந்து சிஎம்மா இருக்கிறப்ப ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஜெயிலுக்கெல்லாம் போனாங்கலாம் வந்து சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து அதிமுககாரங்க இறந்து போனவங்களை பத்தி ஏன் பேசணும்லாம் கேட்டாங்க. பல பொதுமக்களுமே வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகுதான் அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிலாம் வந்தாங்க. இப்ப பேச காரணம் என்னன்னா அண்ணாமலை கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிருக்குல்ல ஏடிஎம்கே மேல, ஏடிஎம்கே அம்மா பத்தி ஜெயலலிதா பத்தி தப்பா சொல்லிட்டாங்கிற மாதிரி. ஏன்னா பெண்கள் வாக்கு இது இப்ப வரைக்கும் கூட ஜெயலலிதா கட்சிக்கு அதிமுக கட்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கு. அதனால ஒரு சமாதானம் பண்ற டோன்ல தான் மோடி பேசுனதா சொல்றாங்க. ஆனா ஜெயலலிதாவை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி. பிரதமர் ஆனதுக்கு பிறகு ஒசூர்ல கலந்துகிட்டாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல கலந்துக்கிறப்ப என்ன சொன்னார்னா, இங்க வந்து வெள்ளத்துல மிதக்க விட்டுட்டாங்க மக்களை ஜெயலலிதா, அவங்க வந்து ஊழல் ஆட்சி செய்யறாங்க, லஞ்ச லாவண்யம் வந்து இங்க பெருகிருச்சுன்னா வந்து பேசினார்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நடக்கிறப்ப மோடியா இந்த லேடியான்லாம் கேட்டாங்க நாடாளுமன்ற பிரச்சாரத்தப்பவே.
ம்.
அதே மாதிரி அதே பிரச்சாரத்தப்ப மெரினா கூட்டத்துல என்ன பேசுனாங்கன்னா, பொது விநியோக பொருட்களை குஜராத்ல அப்ப ஒரு சிஎம் இருந்தார், பொது விநியோக பொருட்களை எடுத்து கள்ளச்சந்தையில விச்சா வித்தாங்க குஜராத் அரசுலாம் பேசுனாங்க ஜெயலலிதா.
ஆமா. அவங்க நீட்டுக்கு எதிரா பேசியிருக்காங்க. இவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டிக்கு எதிரா பேசிட்டு இருந்தாங்க. ம். ஆனா
ஆமா, அதற்கு பிறகு அதிமுக வந்து எல்லாத்துக்கும் ஆதரிச்சாங்க, அது ஒரு விஷயம்.
ஆமா.
ஆனா முட்டல் முதலமா தான் இருந்தது. பிரதமர் மோடியே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு, லஞ்ச லாவண்ய அரசு தான் ஜெயலலிதா கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதையும் பேசியிருக்காரு. அதற்கு பிறகு உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாமே தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போனா ஜெயலலிதாங்கிறதையும் வந்து பேசினாரு. இப்படிதான் இருக்கு அந்த வரலாறு.
ம். ஆமா. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தது எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா தான் சொல்லியிருக்காரு.
ஆனா இப்ப வந்து தூக்கி பிடிக்கிறாரு. ஆமா,
அந்த நல்லாட்சியில அந்த லஞ்ச லாவண்யம்லாம் அப்ப பேசியிருந்தாரு.
அத மறந்துட்டாரு அவரு.
ஓ! அ.
அதே மாதிரி சரி எம்ஜிஆர் என்ன பேசிக்கிறதா பார்க்கணும் நம்ம.
ம்.
அப்ப ஆர்எஸ்எஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ம்.
எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தப்ப இந்த மண்டைக்காடு கலவரம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமாச்சு. அப்ப வந்து ஏன்னா இங்க பிரதமர் மோடி வந்தப்ப என்ன சொன்னாருன்னா, கேரளால தானே வந்தாரு, எம்ஜிஆர் பிறந்த கண்டியிலிருந்து நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு கிண்டி பார்த்தாப்புல.
ம். ஓ! சரி. அல்வா வேற கிண்டிட்டு போனார் நெல்லையில. அ.
அதான் அதாவது எடுத்தோடனே ஸ்பீச் அப்படிதான் ஆரம்பிச்சாரு அவரு எம்ஜிஆர் இதுல.
அ. ம்ஹ்ம்.
ஆனா எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதவாதிகளின் கொள்கை என்னவாக இருந்தாலும் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அந்த கலவரத்துக்காரன் ஆர் எஸ் எஸ் தாங்கிறத நம்புனாரு எம்ஜிஆர். அதை பத்தி தான் பேசினார் மக்கள்கிட்டயுமே.
ம்ஹ்ம்.
மதவாதிகள் பிளவுபடுத்துவதை அனுமதிக்க கூடாது, இந்து முன்னணி பேரணி நடத்துகிறார்கள், அந்த பேரணியால் என்ன லாபம்ங்கிறத வந்து கேட்டிருக்காரு.
ம்.
குன்றக்குடி அடிகளார் போல நடந்து கொள்ள வேண்டும் ஆன்மீகவாதிகளை வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம்.
ஆர் எஸ் எஸ் பயிற்சியை நிறுத்த வேண்டும், எம்ஜிஆர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஆர் எஸ் எஸ் பயிற்சி பயிற்சியை நிறுத்த வேண்டும், அதுதான் சாரணர் அமைப்பெல்லாம் இருக்குல்லங்கிறதையும் கோடிட்டு காட்டியிருக்காரு.
ஓகே.
இப்ப எம்ஜிஆருக்கும் பிடிக்கலதான் ஆர் எஸ் எஸ் அமைப்பை.
அவர் ஆமா. இவங்க ஜெயலலிதாவும் எதிர்த்து பேசியிருக்காங்க. பட் இப்போ அவங்க மேல வந்து பாசம் வந்திருக்கு. காரணம் வந்து அதிமுக வாக்குகள் நம்ம பக்கம் வரணுங்கிறது தான் அவங்களோட பிளான் அப்படிங்கிறது தெரியுது. நம்ம அதை பத்தின ஒரு போலுமே வந்து போட்டிருந்தோம் நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல.
ம்.
அதுல கூட மக்கள் அதிகமா சொன்னது வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள அதிமுகவை இழுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கூ-, அதிமுக வாக்குகளை இழுக்கிறதுக்குன்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருந்தோம். அதுல வந்து அதிமுகவோட வாக்குகளை இழுக்க தான் பாக்குறாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மக்கள்.
ம். ஆமா, இன்னொன்னு என்னன்னா, அமித்ஷா இப்ப வரைக்கும் எடப்பாடி கூப்பிட்டு தான் இருக்காராம். ஆனா எடப்பாடி பேச மாட்டேங்கிறாரா அமித்ஷா கிட்ட.
ம்ஹும். ஓஹோ, சரி. ம்.
ஆனா பத்தி அவரே கூப்பிட்டு எடப்பாடி பிகு பண்றாரு.
ம்.
இருக்கு, பார்ப்போம். இடி இருக்கு, ஐடி இருக்குன்னு கிளம்பிட போறாங்க, பார்ப்போம்.
இவங்கெல்லாம் சமாளிக்கலாங்கிற மூட்ல தான் இவங்க அதிமுககாரங்க இருக்காங்க, அதிமுககாரங்க இருக்காங்க. இதை பத்தினா முக்கியமான நிர்வாகிகிட்ட எல்லாம் பேசியிருக்காரு இவரு எடப்பாடி பழனிசாமி.
ஓஹோ! ஓகே. ம்.
ஓகே, இந்த வாரம் கருத்துரை பகுதி இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. பட் இருந்தாலும் நேரம் இன்மை காரணமாக நாங்க முடிச்சுக்கொள்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நாற்பதையும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.